யாழ்ப்பாணம் மண்டைதீவு 5ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் Paris ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவரத்னம் புவனேஸ்வரி அவர்கள் 4-6-2024 செவ்வாய்க்கிழமை அன்று பிரான்சில் சிவபதமடைந்தார். அன்னார் மண்டைதீவைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான சிதம்பரநாதர் சொர்ணம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சுப்பையா செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், சிவரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும், சிவகுமார், சுகந்தி, பிரியந்தி ஆகியோரின் அன்பு தாயாரும், உதயகுமாரி, பிரபாகரன், இளங்கோவன் ஆகியோரின் அருமை மாமியாரும், காலம் சென்றவர்களான கந்தையா, ரத்ன சபாபதி, திருநாவுக்கரசு, ராசம்மா, செல்வலட்சுமி, சுயம்புலிங்கம் மற்றும் மங்கையற்கரசி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான பரமேஸ்வரி, சிவயோகலட்சுமி மற்றும் பராசக்தி, காலம் சென்றவர்களான வேலாயுத பிள்ளை, ராமநாதன் மற்றும் ஜெயஸ்ரீ, காலம் சென்றவர்களான நடேச பிள்ளை, சிவபதி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்ற செல்வராஜா அவர்களின் அன்பு சகலியும், பிரதீஸ், பிருத்தி, பிரதாப், அபிநயா, சாருசன், அதிஸ், சாருஜா, மதுஷன், ரோஹித், ரோனிகா, ரோஷிகா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.